இந்த ஆர்ப்பாட்டம் என்பது உலகத்தில் ஜனநாயக நாடுகள் பல இருக்கின்றன. ஆனால் எல்லா ஜனநாயக நாட்டுகளுக்கும் தலைமை தாங்குகின்ற ஜனநாயக நாடு இந்திய பேரரசு. இந்த இந்திய பேரரசு தான் அரசியலமைப்பு சட்டத்தை உலகத்தில் எந்த நாட்டிற்கும் இல்லாத ஒரு பெருமையை தேடி தந்திருக்கிறது. நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை வணங்காத மதிக்காத எந்த உலக நாடுகளும் இல்லை. அது அமெரிக்க அதிபர் ஒபாமா ஆகட்டும், ரஷ்ய அதிபர் கோர்பச்சேவ் ஆகட்டும், எல்லோரும் இங்கே வந்து மகாத்மா காந்தியடிகளை வணங்கி இப்படிப்பட்ட நாடு, இப்படிப்பட்ட கலாச்சாரம், கலை, பண்பாடு, இலக்கணம், இலக்கியம் இந்த நாட்டுக்கு நிகராக எந்த நாடும் இல்லை என்று உலக நாடுகள் போற்றி விட்டு சென்றிருக்கின்றன. ஆனால் இன்று பத்தாண்டுகளாக இந்தியாவில் என்ன நடக்கிறது? பாசிச ஆட்சி. எல்லோரையும் வீழ்த்த வேண்டும், எல்லோரையும் அழிக்க வேண்டும், அரசியல் கட்சிகளை நசுக்க வேண்டும், அரசியல் தலைவர்களை ஒடுக்க வேண்டும், அமலாக்கத்துறை, சிபிஐ, இன்கம் டாக்ஸ் போன்ற நிறுவனங்களை, இதெல்லாம் தன்னாட்சி பெற்ற நிறுவனங்கள், இந்த நிறுவனங்களை தன் கைக்குள் வைத்து மிரட்ட வேண்டும். நாமெல்லாம் எனக்கு தெரிஞ்சு சிம் கார்டு தெரியும், ப்ரீபெய்டு, போஸ்ட் பெய்டு. ஆனா பாஜகவுக்கு லஞ்சம் கொடுக்கறதுக்கு ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க. ப்ரீபெய்டுன்னா உடனே கட்டுனா தான் அமலாக்கத்துறை இன்கம் டாக்ஸ் வராது. கட்டுற நிறுவனங்கள்லாம் விட்டுருவாங்க. இந்த அமலாக்கத்துறை, ஐடி, சிபிஐ ரைடு சோதனை போன பிறகு போஸ்ட் பெய்டு பின்னாடி எடுத்தாந்து கொடுத்துருவாங்க, வழக்கு கிடையாது. நாங்கெல்லாம் வரலாற்று ரீதியா ஒரு ஒரு வரியா எப்பொழுது அமலாக்கத்துறை, இன்கம் டாக்ஸ், சிபிஐ ஒரு ஒரு நிறுவனங்களிலும் தொழில் முனைவோர்களிடம் சோதனை செய்திருக்கிறது, அதற்கு பிறகு எப்போது நிதி பாஜகவிற்கு வந்திருக்கிறது என்பதை பற்றி தெல்லும் தெளிவாக புத்தகம் போட்டு கொடுத்திருக்கிறோம். மோடி இதற்கெல்லாம் வாய் திறந்து தமிழ்நாட்டிற்கு வரும்போது பதில் சொல்ல வேண்டும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார், இது எல்லாம் உண்மை இல்லை, நான் மறுக்கிறேன் என்று அவர் சொல்ல வேண்டும். அவர் சொல்வதற்கு வாய்ப்பில்லை, தமிழ் தெரியாது, போலி தமிழில் பேசுவார், போலி தமிழில் உச்சரிப்பார், தமிழர்களை அச்சுறுத்துவார், அவரிடம் எதிர்பார்க்க முடியாது. குறைந்தபட்சம் பாஜகவுடைய தலைவர் ஆட்டுக்குட்டியாவது இதற்கு பதில் சொல்ல வேண்டும். இப்படியெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது, நான் பதில் சொல்லுகிறேன் தைரியமாக, இந்த குற்றச்சாட்டு எல்லாம் உண்மைக்கு புறம்பானது என்று அண்ணாமலை அவர்கள் சொல்ல வேண்டும். நாங்க தொடர்ந்து ஒரு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல பொதுவெளியில இதை சொல்லிட்டே இருக்கோம். எங்க மேல எதனா சொல்லுங்க, நாங்க உடனே பதில் சொல்றோம். எங்களுடைய ஆட்சி காங்கிரஸ் பேரரசு ஆட்சி நடக்கும் பொழுது இந்த மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் செய்திருக்கின்றன, இந்த நாட்டை எப்படி கட்டி எழுப்பி இருக்கிறோம், இந்த நாட்டு மக்களுக்கு என்னென்ன கொடையாக திட்டங்களை நாங்கள் கொடுத்திருக்கிறோம், இதையெல்லாம் நாங்கள் பட்டியலிடுகிறோம். தைரியம் இருந்தால், துணிச்சல் இருந்தால் பாஜகவை சார்ந்தவர்கள் இதையெல்லாம் செய்யவில்லை என்று சொல்லட்டும். இன்று கூட வானதி சீனிவாசன் அவர்கள் தொலைக்காட்சியில் அப்பட்டமான ஒரு உண்மைக்கு புறமான செய்தியை சொல்லுகிறார். மீனவர்கள் எல்லாம் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொல்லப்பட்டார்கள், நாங்கள் வந்த பிறகு ஒரு மீனவர்களும் கொல்லப்படவில்லை, நாங்கள் எல்லாம் அதற்காக அமைச்சகம் அமைத்திருக்கிறோம் என்று எப்படி எப்படி பொய் சொல்ல முடியும் என்று தெரியவில்லை. இரண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு ஆகாய தாமரை என்ற கடல் மாநாடு நடத்தினார்கள். மறைந்த மேனாள் நிதியமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர் சுஷ்மா சுவராஜ் அவர்கள் அந்த ஆகாய தாமரை கடல் மாநாட்டில் கலந்து கொண்டு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இரண்டாயிரத்தி பதினாலு முதல் ஒரு மீனவர்களை கொல்லப்பட மாட்டார்கள், கப்பல் படையை இன்டர்நேஷனல் பார்டரிலே நாங்கள் நிறுத்துவோம், நாங்கள் பொறுப்பேற்போம், தனியாக அமைச்சகம் அமைப்போம் என்று சொன்னார்கள். பத்தாண்டுகள் முடிந்து விட்டது, இன்னும் அமைச்சகமும் அமைக்கவில்லை. தினம் தினம் மீனவர்களை படுகொலை செய்கிறார்கள். அந்நிய நாட்டு கடற்படை கொள்ளையர்களும் அந்நிய நாட்டு கப்பல் படைகளும் கைது செய்கிறார்கள், தண்டனை வாங்கி தருகிறார்கள். ஆனால் குஜராத்தில் மீன மீனவர்களுக்கு பாகிஸ்தானுடைய அச்சுறுத்தல் வந்தால் உடனே அவர்களுக்கு பாதுகாப்பு, கப்பல் படை, கோஸ்ட் கார்டு அனைத்தும் அங்கு நிற்கின்றன. இதைத்தான் கேட்கிறோம், பாசிசம். குஜராத்திற்கு ஒரு நீதி, தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஒரு நீதி என்றால் நீ இந்திய நாட்டிற்கு பிரதமராக இருக்கிறாயா அல்லது குஜராத் மாநிலத்துக்கு மட்டும் பிரதமராக இருக்கிறாயா? தேர்தல் கடன் பத்திர ஊழல் உலகத்திலேயே மிகப்பெரிய ஊழல் என்று பேசப்பட்டது வாட்டர் கேட் ஊழல் அமெரிக்காவிலே. வாட்டர் கேட் ஊழலுக்கு பிறகு அதை விட மேலோங்கி இருக்கின்ற ஊழல் தேர்தல் கடன் பத்திர, தேர்தல் நன்கொடை பத்திர ஊழல், எலக்ட்ரோல் பாண்ட், திருட்டு பணம், கள்ள பணம், லஞ்ச பணம், எல்லா பணத்தையும் பாஜக அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிட்டாங்க. உச்ச நீதிமன்றம் இழுத்துக் கொண்டது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில கொட்டு வெளிப்பட்டு இருக்கிறது, வெளியே வந்திருக்கிறது. நாங்கள் எல்லாம் இதற்கு தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக கேட்கிறோம், வெள்ளை அறிக்கை கொடுங்கள், பதில் சொல்லுங்கள். பதில் சொல்ல திராணி இல்லாத மோடியும் அண்ணாமலையும் எதையோ பேசுகிறார்கள் உண்மைக்கு புறம்பாக. இந்த நாடு விடுதலை அடையும் போது ஒரு குண்டூசி தயாரிப்பதற்கு கூட எந்தவித பிரயோஜனமும் இல்லை, எந்தவித இயந்திரமும் இல்லை. இந்த நாட்டை கட்டமைத்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் மக்களுடைய பசியை பட்டினியை போக்கினார். வெண்மை புரட்சி எப்பொழுது ஏற்பட்டது?
கிரீன் ரெவல்யூஷன் எப்பொழுது ஏற்பட்டது? வேளாண்மை புரட்சி. இந்த புரட்சி எல்லாம் கொண்டு வந்தது அன்னை இந்திரா காந்தியும் தலைவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். மோடி அவர்கள் பிறப்பதற்கு முன்பே இந்த நாடு கட்டமைக்கப்பட்டு விட்டது. ஒரு நாடு இன்னொரு நாடை வெல்ல முடியும் என்பதற்கு அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பாகிஸ்தானை தோற்கடித்தவர். நீ ஏதாவது ஒரு நாட்டு மீது படையெடுத்து இந்த நாட்டை தலை நிமிர வைத்திருக்கிறாயா? சீனா எல்லா இடத்தையும் ஆக்கிரமணம் செய்திருக்கிறது, அபகரித்திருக்கிறது. எத்தனை லட்சம் சதுர கிலோமீட்டரை சீனா எடுத்திருக்கிறது? வெள்ளை அறிக்கை கொடுங்கள் என்று எங்கள் தலைவர் ராகுல் காந்தி கேட்கிறார். கொடுப்பதற்கு துப்பு இல்லை. உலக நாடுகள் எல்லாம் எதிராக இருக்கின்றன. நேற்று உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது, எதற்காக பண மதிப்பு இழப்பு நீங்கள் கொண்டு வந்தீர்கள், இதற்கு யார் நன்மை பெற்றார்கள், யார் லாபம் அடைந்தார்கள், இந்திய மக்களுக்கு இதனால் என்ன பயன் என்று உச்ச நீதிமன்ற நீதியரசர், பெண் நீதியரசர் கேள்வி கேட்கிறார். தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு பணமெல்லாம் வங்கிகளுக்கு திரும்பி வந்து விட்டதா, எதற்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்தீர்கள் என்று கண்டித்திருக்கிறார். உச்ச நீதிமன்றம் மட்டும் கண்டிக்கவில்லை, நேற்று ஐநா சபையும் கண்டித்திருக்கிறது. மோடி இதற்கெல்லாம் வாய் திறப்பாரா? முதல் முதல் இந்திய வரலாற்றில் ஐநா சபை இந்தியாவை கண்டித்திருக்கிறது வன்மையாக என்றால் மோடி ஆட்சியில் மட்டும்தான்.